Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஆரி work பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நிறைய நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அதில் வந்து பண்ணாமையே இருப்போம். நம்மளுக்கு வருமா வராதா, நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நிறைய இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியும் நம்மளுக்கு வந்து ரொம்பவே பயமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் பயம் இல்லாமல் நம்ம வந்து வீட்லேயே நம்ம வந்து சிம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பழைய பேடு வந்துட்டு உடஞ்சி போனது பழைய பேடு மட்டும் இருந்தால் போதும். இப்போ வந்து இது எப்படி வந்துட்டு நம்ம வந்து செஞ்சு நம்ம வந்துட்டு ட்ரை பண்ணலான்றது தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த பேடு வந்து ஃபுல் லென்த்துக்குமே நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. ஆல்ரெடி வந்து கால்வாசி வந்துட்டு உடஞ்சி போயிடுச்சு. இந்த சைடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதனால நான் வந்து அதையும் வந்து இந்த மாதிரி பென்சில் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு நான் அறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ரம்பன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆசா பிளேடு அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது கூட நீங்கள் வந்து வச்சு இந்த மாதிரி அறுத்துக்கோங்க. நீங்கள் ஒருத்தவங்களை வந்து டைட்டாக பிடிக்க சொல்லிவிட்டு இன்னொருத்தவங்க வந்து அறுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து அறுத்தரலாம். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம அறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரைவாசி பேடு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ இந்த மாதிரி அறுத்து எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறதுனால இது வந்து செல்ஃபுக்கு வந்து கவரை நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதை வந்து நான் அதுக்கு மேலே வந்து கவர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி பேட் நல்லா இருந்துச்சுன்னா அது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கிஃப்ட் கவரு வேறு ஏதாச்சும் அந்த டெக்கரேஷன் பேப்பரை வந்துட்டு கலர் பேப்பர் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் ஒட்டணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்ததுனால நம்மளுக்கு அது பார்க்கவும் நம்மளுக்கு நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பண்ணுறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதுனால நான் வந்து இதுக்கு மேலே வந்து இதுக்கு மேலே வந்து இப்படி வந்து ஸ்டிக் பண்ணி விட்டுக்கலாம். தேவைங்கிறது நம்ம வந்து ஒட்டிக்கிட்டு நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கிறத வந்து கட் பண்ணிடலாம். அடுத்தது கீழே கொஞ்சம் வந்து ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ அளவுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். ஒட்டி விட்டுட்டு கீழே வந்து எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு பேட் வந்து கிடச்சிருச்சு. பேக் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படாது, ஏன்னா அது அடிப்பக்கம் தான் இருக்கும். இது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து விசிபிளாக இருக்கும். அதனால் இங்கே மட்டும் ஒட்டுனா போதும். இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா டென் இன்ச்சு ஃப்ரேமு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ்னு இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டுவெல் டு ஃபோர்டீன் இன்ச்சில் நீங்கள் வந்து ஃப்ரேம் வாங்கிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி அந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இது வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு த்ரீ ஸ்டிக் வந்து வேணும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கட்டையிலேருந்து தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இது கடையிலலாம் வாங்கலை, வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வேறு ஏதாச்சும் டைப்பில் வந்து இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்துக்கோங்க. பெரிய மூணுமே பார்த்திங்கன்னா ஒரே சேம் ஹைட்லேயே நம்மளுக்கு வந்து இருக்கணும். மூணுங்கிற இடத்துல நீங்கள் நாலு கூட எடுத்துகிட்டு ஃபோர் சைட்ஸில் வர மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இன்ஸ்கர்ட்க்கு வந்து யூஸ் பண்ணோம் பார்த்திங்களா, நாடா அந்த மாதிரி ரோல் டைப்பில் கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ரோல் டைப் நான் வந்து எடுத்து வாங்கிக்கிட்டேன்.
இது வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஏன்னா இந்த ஃப்ரேமில் கொஞ்சம் பிசுறு மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு வரும். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ட்ரெஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கிறேன். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், ட்ரெஸ்ஸும் நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டார்டிங்கில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி கொஞ்சமாக வந்துட்டு ஒட்டி விட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி டைட்டாக இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி கொஞ்சம் கூட லூஸ் வராமல் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி நம்ம இந்த மாதிரி ஃப்ரேம்குள்ளே உள்ளேயும் வெளியும் விட்டு விட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஃபுல் சர்க்கிளுக்குமே நம்ம வந்து அதை சுற்றி வந்து ஃபினிஷ் பண்ணணும். நம்ம வந்துட்டு சுற்றும் போதே டைட்டாக பிடிச்சி பிடிச்சே நம்ம வந்து அடுத்தடுத்தது நம்ம வந்து சுற்றிட்டே வரணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி சுற்றிட்டே வரோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம வந்துட்டு டைட்டாக பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து லூஸ் வராமல் டைட்டாக பிடிச்சி பிடிச்சி நம்ம அதை அடுத்தடுத்தது நம்ம வந்து சுற்றிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபினிஷிங் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு கடைசியில் ஃபினிஷிங் பாயிண்ட்லேயுமே நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம், கழண்டு வராத மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், இதுலேயும் வந்து அந்த பிசுறு வந்து இழுக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நீட்டாக அழகாக நம்ம வந்து சுற்றி எடுத்தாச்சு. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சுற்றுறதா இருந்தாலும் சுற்றிக்கலாம், இல்லைனாலுமே நீங்கள் வந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சுற்றி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து என்ன பண்ணலான்றதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இதுக்கு மேலே ஒரு ஃப்ரேம் வைப்போம் பார்த்தீங்களா? அந்த ஃப்ரேம் வந்துட்டு போட்டாலும் நம்மளுக்கு வந்து பெருசாக டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இருக்காது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த த்ரீ ஸ்டிக் எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? அந்த த்ரீ ஸ்டிக்கை அந்த பேடு மேலே இந்த மாதிரி வந்து த்ரீ ப்ளேஸில் வர மாதிரி பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு அக்கு மாதிரி நம்ம வந்துட்டு இப்போ வந்து ஆணி அடித்து நம்ம வந்துட்டு இது பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு one inch one and half இன்ச்சில் இருக்கிற ஆணி நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி அடியில் வந்து நீங்கள் நாலு கட்டை எடுக்கிறீங்கன்னா நாலு பக்கம் கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ கட்டை எடுக்கிறீங்கன்னா த்ரீ பக்கமும் கரெக்டாக பேலன்ஸ் ஆகி நிற்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மேல் பக்கமாக இருந்து ஆணி இந்த மாதிரி அடிக்கும் போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக அடியில் இருக்க குச்சியில் வந்து படுற மாதிரி பார்த்து வந்து ஸ்லோவாக அடிச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து இறங்குற வரைக்கும் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டே அடிங்க, இல்லைன்னா அது வளைஞ்சு வளைஞ்சு நம்மளுக்கு வந்து அதை வந்து நிமித்தி நிமித்தி விட்டுட்டு நம்ம வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம வந்துட்டு அடித்தாச்சு. க அடியில் இருக்க கட்டையிலையும் இறங்குற மாதிரி நம்ம வந்து அடித்தாச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து மீதி இருக்கிற டூ குச்சுக்குமே நம்ம வந்துட்டு அடித்து எடுத்துக்கலாம். அது லைட்டாக நம்மளுக்கு வந்து வளையும், அதை பார்த்து கரெக்டாக பிடிச்சி பிடிச்சி நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. அடியில் இருக்கிற கட்டையிலையும் படுற மாதிரி நீங்கள் வந்து அடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து த்ரீ ஸ்டிக்கையுமே இந்த மாதிரி நம்ம வந்து அடித்தாச்சு. அந்த நம்ம ஒட்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக நம்மளுக்கு பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து அந்த நாடை சுற்றி இருந்த அந்த ஃப்ரேமை இந்த இது கட்டைக்கு மேலே மேல் சைடில் வச்சு அதே மாதிரியே த்ரீ பிளேஸ்லேயுமே நம்ம வந்து ஆணி அடித்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
இதையுமே நல்லா நீங்கள் வந்து பிடிச்சிட்டு அடிக்கணும். இது வந்து என்ன வந்துட்டு மெயினாக நம்ம வந்து பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரேம் வந்து டக்குன்னு வந்து கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா ஸ்ட்ராங்கான ஹுட்லலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த ஃப்ரேம் வந்து கொஞ்சம் பார்த்து தான் அடிக்கணும். ஃப்ரேம் வந்து டக்குன்னு வீரில் விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கொஞ்சம் மெலிசாக இருக்கிற மாதிரியான ஆணியை எடுத்து நீங்கள் வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து க்யூட்டாக வந்து ஒரு ஃப்ரேம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஒரு ஸ்டாண்டோட. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம வைப்போம் பார்த்தீங்களா இன்னொரு ஃப்ரேமு, அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற டைப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமை இதுக்கு மேலே வச்சு நம்ம வந்து நீட்டாக நம்ம எப்படி ஆரி ஒர்க் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த நாடா சுற்றுறது பார்த்திங்கன்னா அந்த உள்ளே ஒரு ஃப்ரேம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமில் தான் சுற்றணும். அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற ஃப்ரேம் வந்து வெளிப்பக்கமாக தான் இருக்கணும். அந்த ஆணி அடிக்கிறதும் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற ஃப்ரேமில் தான் அடிக்கணும். மேலே இருக்க இன்னொரு அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற ஃப்ரேம் வந்து தனியாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். நம்ம ஆணி அடிக்கிற ஃப்ரேம் வந்துட்டு அப்படியே இருந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அதை எடுக்க முடியாது, எடுக்கவும் தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து நீங்கள் இதுக்குன்னே தனியாக செப்பரேட்டாக போய் தனியாக கிளாத்லாம் நீங்கள் வந்து கடையில் வாங்கி ட்ரை பண்ணலாம் தேவையில்லை. நம்மக்கிட்ட ரேஷனில் கொடுக்குற இந்த மாதிரி வேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ஒயிட் கலரு, அந்த மாதிரி வேஸ்ட்டியவே நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஃப்ரேம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃப்ரேம் வந்து வச்சு அமுத்திட்டு நல்லா எந்த அளவுக்கு உங்களால் டைட் பண்ண முடியும், உங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு டைட் ஆகுதுன்ட்டு, அந்த அளவுக்கு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா சைடுமே வந்து ஃப்ரேமை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு மெதுவாக இந்த மாதிரி எல்லா சைடுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து விட்டு நம்ம வந்து அந்த உள்ளே இருக்கிற இதை வந்து லூஸ் இல்லாமல் நம்ம வந்து டைட்டாக இழுத்துக்கணும். இந்த மாதிரி சுருக்கம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் சுருக்கமே இருக்கவே கூடாது. இப்போ வந்து எல்லா பக்கமே வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி இழுத்துக்கலாம். நம்ம அந்த ஃப்ரேமில் எப்படி அவங்க பண்ணுறாங்களோ சேம் அதே மாதிரியே நம்ம வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி டப் டப்புன்னு நம்ம வந்துட்டு தட்டும் போது நல்லாவே ட்ரம்ஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து சவுண்டு வரும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நீடில் தேவைப்படும் பார்த்திங்களா, வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அந்த நீடில் வந்து ரெண்டு டைப்பில் நம்மளுக்கு வந்து நீடில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அயன் நீடில், அது வந்து பார்த்திங்கன்னா துலிப் நீடிலுன்னு சொல்லுவாங்க. இந்த நீடில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ருபீஸ் தான் வரும். இது வந்து துலிப் நீடில்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா twenty five to twenty six ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும்னு நினைக்கிறேன் இதோட காஸ்ட்டு. இது வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல மட்டும் பாரு சப் அந்த துலிப்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சப்பையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் வந்துட்டு பிகினர்ஸாக இருக்கும்போது அது போடுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் இது வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்மளுக்கு த்ரெட்டு தேவைப்படும். த்ரெட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நிறையா பிராண்ட்ஸில் இருக்கும். பட் நம்ம வந்து டபுள் பெல்லுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இந்த மாதிரி டபுள் பெல்லுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கும். அந்த பிராண்ட் வந்து டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து நூல் அக்காது, அந்தளவுக்கு அக்காது. நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது த்ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கட் ஆகிட்டே தான் இருக்கும். பட் வந்து இந்த வந்து பிராண்ட் வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு வந்துட்டு டக்கு டக்குன்னு கட் பண்ணாது நம்மளுக்கு வந்து வேறு பிராண்டை விட. இது பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் வாங்குங்க.
இப்போ வந்து நான் இதில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃப்ரேமில் வந்து ஸ்டிச் பண்ண முடியுமா டவுட் இருந்துச்சுன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணியுமே நம்ம காமிக்கிறேன். அடியில் நம்ம எப்படி அடியில் நூலை வந்து இது பண்ணி மேலே வந்து குத்தி எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே நம்ம வந்து இதை செஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து நீட்டாக நம்மளுக்கு வந்து கடையில் வாங்கின ஃப்ரேம் மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் இதில் வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு த்ரெட்டு வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நம்மளால் பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ப்ளவுஸ்க்கு போட போகிறீங்கன்னா நம்மளால் இந்த இதில் பண்ண முடியாது. ஏன்னா இது சின்ன ஃப்ரேமாக இருக்கிறதுனால நம்ம வந்து பின்னாடி பேக் நெக்குக்கு போடுறோம்னா இந்த ஃப்ரேமில் வந்து நம்மளுக்கு அது பத்தாது. அதனால் நம்மளுக்கு வந்து பெரிய ஃப்ரேம் தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அந்த டைமில் வந்து வேணுமா நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம வந்துட்டு கற்றுக்கிறது எல்லாமே நம்ம இதுலேயே கற்றுக்கலாம். இது த்ரெட்டு முடிச்சுட்டு அடுத்தது பீடு, கர்தானா அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதை வச்சு நீங்கள் கற்றுட்டு எல்லாமே மேக்ஸிமம் கற்றுக்கலாம் இதுலேயே. அடுத்தது நீங்கள் ப்ளவுஸ் போடுற போகிறீங்க அப்படிங்கும் போது மட்டும்தான் அது தேவைப்படும். அந்த டைமில் வேணுமா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்மளுக்கு வந்து இது எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி வரும். நம்மளுக்கு வந்து இந்த த்ரெட்டு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அதுக்கப்புறம் இந்த நீடில் அயன் நீடில் வாங்குறதா இருந்தால் எயிட் ருபீஸ் தான் வரும். துலிப் நீடில் வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே வரும். டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் அந்த மாதிரி வரும். மொத்தத்துக்கே நம்மளுக்கு வந்து நூறுரூவாய்க்குள்ளே வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வந்து இந்த இது நாடா வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அடுத்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பெரிய ஃப்ரேம் நீங்கள் ப்ளவுஸ் பண்ண போகிறீங்க பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம பேக் நெக் வந்து அந்த ஸ்லீவோடு சேர்த்து இந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு பெருசாக இருக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் ஃப்ரேம் இருந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும். இந்த ஃப்ரேமில் வந்து நம்மளுக்கு பத்தாது. உங்களுக்கே தெரியும் டிஃப்ரெண்ட் எவ்வளோ பெருசாக அது இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இதை கற்றுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது வாங்கிக்கலாம். அதுவுமே மே ரொம்பலாம் அதிகமாக போகாது. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்குள்ளே அந்த ஃப்ரேமு அது கீழே இருக்க ஸ்டாண்டோடு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த நீடில் ரெண்டு நீடில் எது பெஸ்ட்டுன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா அயன் நீடில் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். துலிப் நீடில் கொஞ்சம் பிடிச்சி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.